கோமலை வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு எல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமதி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
இங்கு வருகை இருந்திருக்கும் அன்பு காரைக்குடி இசை நாடக சங்கத்தினுடைய தலைவருமாகிய PL Gandhi அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது.
நாடக மன்றத்தின் தலைவர் அண்ணன் உயர்திரு காந்தி அவர்களுக்கு கண்டவராயன்பட்டி மறுமலர்ச்சி மன்றத்தின் தலைவர் திரு சண்முகநாதன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சி நமது ஊரில் நடைபெறுவதற்கு அரும்பாடுபட்டு எங்கோ செல்ல வேண்டிய நிகழ்ச்சியை நமது ஊருக்கு கொண்டு வந்து சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டுள்ள நமது ஊர் SK Ramachandran அவர்களுக்கு நமது ஊர் அம்பலக்காரர் திரு ராமநாதன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார். நாடக நடிகர் திரு வைரமணி அவர்களுக்கு நமது அன்புமிகு அழகப்பண்ணன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார். அடுத்ததாக நாடக நடிகர் சீனிவாசன் அவர்களுக்கு சுந்தரமாசிரியர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
இங்கு பள்ளியான் அன்பு சகோதரி சாந்தி ஸ்ரீ அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக மன்ற செயலாளர் பெருமாள் சார்பாக பொன்னாடி பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. இங்கு வள்ளியானித்த அன்பு சகோதரி அனிதா அவர்களுக்கு திரு ரங்கநாதன் சார்பாக பொன்னாடை போற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றும் இங்கு நாரதன் அடித்த அன்பு தம்பி ரெட்டையாளத்தை சேர்ந்த எம் வெங்கடேஸ்வரன் அவர்களுக்கு திரு சின்னையா அவர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றும் எனது அன்பு மாமா, உயிரினும் மேலான எனது அன்பு மாமா கீழ்காத்தியை சேர்ந்து கலைமதி அன்பு மாமா நாரதர் அவர்களுக்கு சிவலிங்கம் சார்பாக பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றும் அன்பு தம்பி அஜித் குமார் நாரதர் அன்பு தம்பி அவர்களுக்கு பழனி அன்புலங்கள் சார்பாக பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. இங்கு ஆறுமணி செய்து கொண்டிருக்கும் அன்பு மாமா சம்பானட்டியை சேர்ந்து எம் சி ராஜசேகர் அவர்களுக்கு குமரேசன் சார்பாக பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. அதற்கு இன்னொரு ஆறுமணி கலையரசு அன்பு புதுகையை சேர்ந்து பிரபுராஜ் அவர்களுக்கு உதயராமன் அவர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு மாமா ஆவடியார்களை சேர்ந்து பி மோகன்தாஸ் அவர்களுக்கு திரு கார்த்தி அன்புலங்கள் சார்பாக பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றும் அன்பு தம்பி இரட்டையாளத்தை சேர்ந்த அன்பு தம்பி காளீஸ்வரன் மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு தம்பி அவர்களுக்கு திரு ராமநாதன் அவர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. இங்கு ஆதரவு செய்து கொண்டிருக்கும் அன்புண்ணார் கண்ணன் அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. தாளமாசர் அன்பு மாமா காசிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது.
மற்றும் அன்போனார் ஆரோன் மாஸ்டர் AK அருள் அன்போனார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றும் இங்கு டான்ஸ் அடித்த அன்பு சகோதரி விஜய் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றும் சிரிப்பு நடிகர் அன்போனார் கொல்லங்குடியை சேர்ந்த பி கே தன்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றும் அன்பு சகோதரர் சிரிப்பு நடிகர் கும்பராஜா அன்பு சகோதரர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. அன்பு சகோதரர் சிரிப்பு நடிகர் சுரேஷ் அன்பு சகோதரர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றும் ஆல்ரவுண்டு மாஸ்டர் அன்பு மாப்பிள்ளை சூர்யா சருவலைப்பட்டியை சேர்ந்த சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை படுத்தப்படுகிறது. ராஜநடிகர் அன்பு மாமா திண்டுக்கலை சேர்ந்து ஜி.வி. செங்குட்டன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. அன்போனார் உடப்பட்டியை சேர்ந்த பி. பெருமாள்ராஜ் நாரதர் அன்பனார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றும் நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் 30லிருந்து வருகின்றருக்கும் அன்பு சகோதரர் தமிழ் பிரியர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அன்போனார் சரவணன் அன்போனார் அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. மற்றும் அன்போனார் கண்ணவரம்பட்டியை சேர்ந்த அன்போனார் மெய்யப்பன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி பெருமைப்படுத்தப்படுகிறது. மற்றவங்களுக்கு சிறந்த முறையில் இப்படித்தான் மற்றவங்களுக்கு சிறந்த முறையில் வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் அன்போனார் ட்ரிபிள் கே கண்ணன் அவர்களுக்கும் அன்போனார் SPTA Subha Thangaraj அன்போனார் மணிகண்டன் அவர்களுக்கும் பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. இப்படி வாங்க, குறுக்கு அதில் வாங்க.
இந்த நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளிபெருக்கி அமைக்க சொல்லி எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைந்திருக்கும் SKR ஒளிபெருக்கி உரிமையாளர் அன்புனார் நாகராஜ் அன்பனாருக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தப்படுகிறது. EP Alagarsamy அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக நாடகம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். மற்றும் எங்களுக்கு சிறந்த முறையில் இப்படித்தான் சீரமைக்க வேண்டும். ஓகே, ஒரே EP Maharaja அன்பனார் அவர்கள் நாடகமணிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். எனது அன்பு மாப்பிள்ளை நாரதர் ஜெயமாதவன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக நாடகமணிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். நாரதர் ஜெயமாதவன்.
நாடக கலைஞர் திரு கார்த்திக் ராஜா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவம்.
பெரும் மதிப்பிற்குரிய நாடகக்கலா ரசிகர்களே, இந்த நாடகத்தை சீரும் சிறப்போடும் நடத்தி கொடுத்ததற்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தினர் சார்பாகவும் நாடக நடிகர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகின்றேன்.
இது நேரம் நமது மறுமலர்ச்சி மன்றத்தின் சார்பாக நாடக கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட பொன்னாடைகள் நன்கொடையாக வழங்கியவர் நமது ஊரைச் சேர்ந்த சுந்தரி சில்க்ஸ் ஓனர் திரு ராவணமான ரங்கநாதன், அவரது சகோதரர் சீனாத்தான ஆனந்த் ஆகிய இருவரும் இணைந்து மன்றத்திற்காக இந்த பொன்னாடைகளை நன்கொடையாக வழங்கி ஆதரவு அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு மறுமலர்ச்சி மன்றத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நாடக நடிகர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
எஸ்கேஆர் ராமச்சந்திரன் அன்புஐயா சார்பாக நாடக நடிகர்கள் அனைவருக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஆர்மி கலையரசு பிரபுராஜ் அவர்களுக்கு எஸ்கேஆர் அன்புலகம் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அண்ணா கண்ணாடி வாங்க வாங்க. நாடக நடிகர் அனைவருக்கும் பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்தி எஸ்கேஆர் ராமச்சந்திரன் அன்பு அப்பா மனமொழிந்து நன்றி என்று வணக்கம். வாங்க வாங்க உங்க சார் வாங்க. மணியனே அன்பு அப்பா காரைக்குடி இசை நாடக சங்கத்தினுடைய தலைவர் அன்பு அப்பா அவர்கள் மேடைக்கு வருக வருக வரவேற்கின்றோம்.
பேரன்பு மிக்க நாடகக்கலா ரசிக பெருமக்களே, இந்த கஜா புயல் நிவாரண நிதிக்காக நடைபெற்ற நாடகத்தின் மூலமாக, நிதி திரட்டும் நாடகத்தின் மூலமாக கண்டவராயன்பட்டி ஊரார்கள் சார்பாக கமிட்டி அமைக்கப்பட்டு நமது ஊர் மற்றும் அக்கம் பக்கம் ஊரை சேர்ந்தவர்களால் வழங்கப்பட்ட நிதியின் விவரத்தினை இப்பொழுது அறிவிக்கப்பட உள்ளோம். முதலில் மனமுவந்து தாராளமாக நிதி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கண்டவராயன்பட்டி ஊரார்கள் சார்பாகவும் மறுமலர்ச்சி மன்றத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற ஒரு மன நெகிழ்ச்சியான நிகழ்ச்சிக்கு இவ்வளவு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் பேராதரவு நல்கிய பொதுமக்களுக்கும் நன்றி நன்றி என தெரிவித்து, இப்பொழுது நீங்கள் வழங்கிய அனைத்து நிதிகளின் விவரங்களையும் தங்களிடம் அறிவிக்க உள்ளோம். அதன்படி இங்கு தங்கள் பெயர்களை பதிவு செய்து கமிட்டியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள மொத்த நிதியின் மதிப்பு 1,19,823. பொதுமக்களால் வழங்கப்பட்ட கஜா புயல் நிவாரண நிதி கண்டவராயன்பட்டி ஊரார்கள் சார்பாக வழங்கப்பட உள்ள நிதியின் மதிப்பு 1,19,823 என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலேயே இது எதிர்பாராத வசூல்தான். இவ்வளவு மனிதநேயமிக்க உள்ளங்கள் இருப்பது மகிழ்ச்சியை தருகிறது. டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் அடுத்ததாக உள்ள புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் என நீண்டு சென்ற இந்த காற்று அழுத்தத்தின் காரணமாக எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு இன்று நடுத்தருவில் இருக்கும் இந்த சூழ்நிலையில் இது போன்ற நெகிழ்ச்சியான சம்பவங்களை மனதில் வைத்து நல்லதோர் ஆதரவினை வழங்கி தாய் உள்ளத்தோடு நமது தொப்புள் கொடி உறவினர்களுக்கு உதவிய அனைத்து நல்ல இதயங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை கண்டவராயன்பட்டி ஊரார்கள் சார்பாகவும் மறுமலர்ச்சி மன்றத்தான் சார்பாகவும் இந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நேரத்தில் நமது ஊர் அன்புமிகு அப்பா திரு எஸ்.கே. ராமச்சந்திரன் அவர்களை பாராட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நிகழ்ச்சி என்று முதலில் அறிவித்த போது ஒரு நிகழ்ச்சி ஆனாலும் அது எங்கள் ஊருக்குத்தான் வேண்டும் என்று போராடி நாடக சங்கத்தில் போராடி இந்த நிகழ்ச்சியினை நமது ஊருக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை திரு எஸ்.கே. ராமச்சந்திரன் அவர்களை தான் சாரும். அதுபோன்று அவரது பிள்ளைகளும் உறுதுணையாக இருந்து நல்லதோர் நிகழ்ச்சியினை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நடத்தி கொண்டுள்ளார்கள். எனவே அவர்கள் குடும்பத்தாருக்கு நமது ஊரார் சார்பாகவும் மறுமலர்ச்சி மன்றத்தின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். திரு எஸ்.கே. ராமச்சந்திரன் அவர்கள் கேட்டபோது இந்த நாடக குழுவின் தலைவர் அருமை சகோதரர் காந்தியண்ணன் அவர்கள் அதற்கு இசைவு தெரிவித்து இன்று இரவு முழுவதும் நமது ஊரில் முகாமிட்டு இந்த நிகழ்ச்சியினை நடத்தி சென்றுள்ளார். இந்த நல்ல நேரத்தில் அவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த நிதி திரட்டுவதற்கு நாடக கலைஞர் திரு பெருமாள் ராஜா அவர்கள் பெரிதும் அரும்பாடுபட்டுள்ளார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றினை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு தெரிந்தவரை ஒரு சிலர், அதில் செங்குட்டுவன் என்பவர், அவரும் தனது அயராத உழைப்பினை பங்களித்துள்ளார். யாராவது பெயர்கள் சொல்லவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். எங்களுக்கு தெரிந்த பெயர்களை மட்டும் சொல்லியுள்ளோம். அனைத்து நாடக கலைஞர் அனைவருக்கும் எங்கள் ஊரார் சார்பாகவும் மன்றத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் பல்லாண்டு வாழ்க, இது போன்ற பொது நிகழ்ச்சிகள் தொடரட்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நன்கொடையாக பெறப்பட்ட ரூபாய் 1,19,823 ரூபாயை நாடக குழுவின் உறுப்பினர் திரு பெருமாள் ராஜா அவர்களிடமும் நமது திரு எஸ்.கே. ராமச்சந்திரன் முன்னிலையிலும் திரு செங்குட்டுவன் அவர்கள் தலைமையிலும் இந்த நிதியினை நமது ஊரார் சார்பாகவும் மன்றத்தின் சார்பாகவும் ஒப்படைக்கின்றோம். அனைவருக்கும் தெரியும்படி இந்த நிகழ்ச்சியினை நாங்கள் வழங்குகிறோம்.
நாடகம் இருக்குங்க, நாடகம் தொடர்ந்து நடைபெறும்.